இந்த பொழப்பு தேவையா? இந்தியா மீது அவதூறு பரப்பிய பாகிஸ்தான் தக்க பதிலடி தந்த jaishankar. டிட்வா புயலால் இலங்கை நிலை குலைந்து போயிருக்கிறது. நானூற்று பத்திற்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் மற்றும் பெரும் பொருளாதார சேதத்தை டிட்வா ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த திங்கள் அன்று இலங்கை குடியரசின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவுடன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாற்றினார். இதுகுறித்து மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், டிட்வா புயலால் இலங்கையில் ஏற்பட்ட உயிரிழப்பு மற்றும் பரவலான பேரழிவுக்கு பிரதமர் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். இந்த அவசர காலத்தில் இந்திய மக்கள் இலங்கை மக்களுடன் உறுதியான ஒற்றுமையுடனும் ஆதரவுடனும் துணை நிற்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். பேரிடரை தொடர்ந்து இந்தியா அளித்த உதவிக்காக திரு திசுநாயக்கர் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் மீட்பு குழுக்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை விரைவாக அனுப்பியதற்காக நன்றி தெரிவித்தார். சரியான நேரத்தில் பயனுள்ள உதவிகளை வழங்கியதற்காக இந்தியாவிற்கு அதிபர் திரு திசுநாயக்கர் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் தற்பொழுது நடைபெற்று வரும் ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் துயரத்தில் உள்ளவர்களுக்கு மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கும் என்றும் பிரதமர் திசுநாயக்கவிடம் உறுதியளித்தார். மகாசாகர் என்ற தொலைநோக்கு பார்வை மற்றும் முதலில் ஆதரவளிக்கும் நாடு என்ற அதன் அடிப்படை நிலைப்பாட்டிற்கு ஏற்ப இலங்கை மறுவாழ்வு முயற்சிகளை மேற்கொள்வது, பொது சேவைகளை மீண்டும் துவங்குவது, பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதில் பணியாற்றுவது போன்றவற்றுக்கு இந்தியா வரும் நாட்களில் தேவையான அனைத்து உதவிகளையும் இலங்கைக்கு தொடர்ந்து வழங்கும் என்று அவர் உறுதியளித்தார். இரு தலைவர்களும் தொடர்பில் இருக்க ஒப்புக்கொண்டனர். இவ்வாறு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் இயற்கை பேரிடர் ஏற்பட்டவுடன் ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையை இந்தியா துவங்கியது. அதன் மூலம் இந்திய கடற்படையின் I N S Vikrant, I N S Udaygiri கப்பல்கள் மூலம் ஆறு புள்ளி ஐந்து டன் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து இந்திய விமானப்படை மூலம் பன்னிரண்டு டன் பொருட்கள் கொழும்பு நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் விமானப்படை வீரர்களை இலங்கைக்கு இந்தியா அனுப்பியது. இவர்கள் இலங்கையில் பல உயிர்களை காப்பாற்றினர். தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. இச்சூழலில் தக்க தருணத்தில் தங்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய இந்தியாவுக்கு நன்றி என்று இலங்கை மக்கள் சமூக வலைத்தளங்களில் நன்றி தெரிவித்து வருகின்றனர். இது இப்படி இருக்க தங்கள் நாட்டு நிவாரணப் பொருட்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்க இந்தியா வான்வெளியை பயன்படுத்த இந்தியா அனுமதி தர மறுத்துவிட்டதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகிறது. இதற்கு தக்க பதிலடியை இந்தியா தந்துள்ளது. இது தொடர்பாக நம் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இலங்கைக்கு நிவாரண உதவி அளிக்க நம் வான்வெளியை பயன்படுத்த பாகிஸ்தான் அனுமதி கோரியிருந்தது. இதனை மனிதாபிமான அடிப்படையில் நான்கு மணி நேரத்தில் பரிசீலித்து நம் அரசு உடனடியாக அனுமதி வழங்கியது. ஆனால் பாகிஸ்தான் ஊடகங்கள் வழக்கம் போல பொய் பிரச்சாரத்தையும் போலி செய்திகளையும் பரப்புகிறது. இது அடிப்படையற்றது என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.